எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு நூலில் தான் நம்ம வந்து ஜஸ்ட் மிஸ் பண்ணிட்டோம், சரிங்களா? பதினாலு வின்னிங் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோங்க போன மாதம். நேற்று லீவுங்க, இன்றைக்கி கொடுத்துருந்தோம். வீடியோவும் நேற்றே போட்டிருந்தோங்க. வீடியோ போடுற அன்றைக்கெலாம் வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். எட்நூற்றி இருபத்தெட்டுக்கு எட்நூற்றி எழுபத்தெட்டு, எட்நூற்றி நாற்பத்தெட்டு, முந்நூற்றி இருபத்தெட்டு, இரநூத்தி இருபத்தெட்டு, எட்நூற்றி எட்டுன்னு கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சியில் எட்டு எட்டு ரெண்டு எட்டு கொடுத்துருந்தோம். ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம், சரிங்களா? நம்ம வீடியோ போட்டாவே சூப்பர் வின்னிங், மாஸ் வின்னிங் சரவடியாக நமக்கு வரும்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வெற்றி பெற்றவருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி guessing கொடுத்தோம் என்னன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் எட்டு, சரிங்களா? இந்த எட்டு எட்டு ரெண்டு எட்டு இது நிறைய இடத்துல நம்ம மேட்ச் பண்ணியிருப்போம். நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, வீடியோ ஒரு நாளுக்கு முன்னாடியே போட்டாங்க, சரிங்களா? நேற்றே வீடியோ போட்டுட்டோம். நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? நம்ம இதில் பார்த்தீங்கன்னா வீடியோ ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் பார்த்துருப்பாங்க. குறைஞ்சது ஆயிரம் பேராவது வின்னிங் எடுத்திருப்பாங்க. ஏன் அதை நம்ம சொல்கிறோன்னா, நேற்றே நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம், நம்ம இன்றைக்கி தான் வீடியோ போடுறோம், கண்டிப்பாக நல்ல ஒரு வின்னிங் வரும், எல்லோரும் அதை பயன்படுத்திக்கான்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தாங்க சூப்பர் வின்னிங், மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம், சரிங்களா? மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் அதே தான் எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணியிருந்தால் இன்றைக்கும் ஏபிசி ஃபுல் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கலாம். இந்த மாதத்தோட மொதல் வின்னிங் வாங்கியிருக்கலாம். ஏற்கனவே நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஒன்றாந்தேதி டு அஞ்சாந்தேதிக்குள்ளே இல்லை ஒன்றாந்தேதி டு பத்தாந்தேதிக்குள்ளே மினிமம் ரெண்டு வின்னிங் எடுத்து கொடுப்பேன்னு. இன்றைக்கி ஜஸ்ட்டு நூலில் தான் தப்பி போயிருச்சு, சரிங்களா? ஸோ எல்லோரும் அதை பயன்படுத்திக்காங்க. ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபத்தெட்டு, எட்நூற்றி நாற்பத்தெட்டு, முந்நூற்றி இருபத்தெட்டு, இரநூத்தி இருபத்தெட்டு, எட்நூற்றி எட்டு இந்த மாதிரி கொடுத்துருந்தோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தாங்க போயிருந்தது, சரிங்களா? பவரில் தான் போயிருந்தது. இருந்தாலும் நம்ம ஏபிபிசிஏசியில் எட்டு எட்டு ரெண்டு எட்டு கொடுத்து ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம், சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எட்நூற்றி எழுபத்தி எட்டில் ஏழுக்கு ரெண்டு பவர், சரிங்களா? முந்நூற்றி இருபத்தெட்டில் மூணுக்கு எட்டு பவர், அவ்வளோதாங்க. அப்படி தான் மிஸ் ஆகிட்டு இருக்கு நமக்கு. அதை கரெக்டாக கொஞ்சம் மேட்ச் பண்ணால் போதும், கண்டிப்பாக அந்த மாதிரி அமையும். நம்ம அந்த மாதிரி ஒரு பதினஞ்சு வின்னிங் மாதத்துக்கு அமையுதுங்க, சரிங்களா? இந்த மாதிரி தான் டூ டி வின்னிங் ஆரம்பிக்கலாம். இதே மாதிரி தான் ஜஸ்ட் மிஸ்ஸில் போவோம். மீண்டும் மீண்டும் நம்ம சொல்லிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ், ஏற்கனவே போன மாதம் பதினாலு வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். இந்த மாதத்துக்கு நம்ம எம்சி guessing குரூப் ஆரம்பிக்க போகிறோங்க, சரிங்களா? இன்றைக்கி டீட்டெயில்ஸ் அனுப்பி விட்ருவாங்க. அஞ்சாந்தேதியிலேருந்து அது வரும் உங்களுக்கு, சரிங்களா? நாலாந்தேதியோட முடிஞ்சிடும், அஞ்சாந்தேதியிலேருந்து வரும். ஒரு நாள் தான் இருக்குது. இருந்தாலும் நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் உங்கள்கிட்ட வந்து நம்ம காசாக பணமாக எதிர்பார்க்க ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான் எதிர்பார்க்குறோம். ஒன்று லைக் பண்ணுங்க, ஒன்று ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள்.
பாருங்கள், சொல்லியிருந்தோம் நிறைய பேர் நான் நாற்பத்தெட்டாவது லைக் போட்டிருக்கேன், முப்பத்தெட்டாவது லைக் போட்டேன்னு சொன்னாங்க. ரொம்ப பெருமையாக இருக்குது. அவங்களுக்காக வீடியோ போடணுன்னு இருக்கு. ஒரு ரெண்டு பேர் பண்ணும்போது, ஒரு ரெண்டாயிரம் பேர் பண்ணும்போது அது எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்கள் யோசிச்சுக்காங்க. நல்லா லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக வீடியோ போட்டுடலாம். அதேமாரி நம்ம guessing பார்க்குறவங்க, நம்ம வீடியோ பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட நம்ம எம்சி guessing குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா நம்ம டி டியர்லேயும் மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம், கேஎல்லையும் டெய்லி டூ டி வின்னிங் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் பத்துலேருந்து பதினஞ்சு வின்னிங் ஒரு மாதம் கொடுக்குறோம். அதனால் எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சரிங்களா? ஸோ அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக் குரூப்லாம் இருக்குங்க. அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் இல்லைனா இந்த வீடியோவோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது ஏன்றது பின்னாடி ஸ்க்ரீன்ஷாட்டில் சொல்கிறேங்க. இது நம்ம வீடியோவில் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே போட்டது. சரிங்களா? எட்டு எட்டு கொடுத்துருப்போம், மேலேயும் எட்டு எட்டு கொடுத்துருப்போம், ஷார்ட்கட்லேயும் எட்டு எட்டு கொடுத்துருப்போம், எட்நூற்றி எழுபத்தெட்டு கொடுத்துருப்போம், இரநூத்தி எண்பத்தி ரெண்டு கொடுத்துருப்போம். சரிங்களா? இரநூத்தி இருபத்தெட்டு கொடுத்துருப்போம், அதேமாதிரி முந்நூற்றி இருபத்தெட்டு கொடுத்துருப்போம், ஜீரோ எட்டு எட்டு கொடுத்துருப்போம். எல்லாம் உங்களுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். இதில் நல்லா வாட்ச் பண்ணிங்கன்னா தெரியுங்க, ஜீரோ எட்டு எட்டையும் ஏழு எட்டு எட்டையும் கொடுத்துரு ரெண்டு இடத்துல கொடுத்துருப்போம். ஸ்க்ரீன்ஷாட் இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக தாங்க இது பண்ணோம். சரிங்களா? லேட்டாக மீன்ஸ் ஒன்றரை மணிக்கு கொடுத்துருந்தோம் நம்ம. சரிங்களா? வந்துட்டு உடனே எடுத்து கொடுத்துருந்தோம். நம்ம guessing போடுறதுக்கு முன்னாடி மிஷின் நம்பர் வரப்போ ஒன்றரைக்கு எடுத்து கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. தாங்க ஸ்க்ரீன்ஷாட். இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட்டை தாங்க நம்ம எம்சி guessing குரூப்பில் கொடுப்போம். இதுலேருந்து உங்களை அஞ்சு பேர் எடுக்க சொல்லுவோம். சரிங்களா? புதுசாக பார்க்கணும்னு சொல்கிறேன். ஸோ ரெட் கலரில் மார்க் பண்ணது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ப்ளூ கலரில் மார்க் பண்ண பார்த்தீங்கன்னா தெரியும், அடுத்தது க்ரீன் கலரில் மார்க் பண்ணது பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அது ஏன்னா நம்ம எட்டு எட்டு பேராக இருக்கட்டும், ரெண்டு எட்டு பேராக இருக்கட்டும், எட்நூற்றி எழுபத்தெட்டு ரெண்டு மூணு இடத்துல கொடுத்துருக்கோன்றதுக்காக காமிக்கிறதுக்காக நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்குங்க. மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? நம்ம நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். இது எல்லாமே நம்ம எம்சி guessing குரூப்பில் இருக்க எல்லாத்துக்கும் தெரியும். சரிங்களா? புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியலனா பத்து வீடியோ இல்லை ஒரு ஒரு மாதம் வீடியோ இல்லை ரெண்டு மாதம் வீடியோ பாருங்கள். நம்மளுடைய Success Rate என்னென்னு உங்களுக்கு புரியுங்க. சரிங்களா? ஸோ அதுக்காக தான் நம்ம மீண்டும் மீண்டும் சொல் அதுக்காக தான் நம்ம மீண்டும் மீண்டும் சொல்கிறோம். புதுசாக பார்க்குறவங்க உங்களுக்கு தெரியலைங்களா கேளுங்க. சரிங்களா? சும்மா கமெண்ட் பண்ணுறதுனால உங்களுக்கு தான் லாஸ். மீண்டும் சொல்கிறேன், கமெண்டு தேவையில்லாத கமெண்டு கொடுத்தா உங்களுக்கு தான் லாஸ். கமெண்டே ரிமூவ் பண்ணிட்டு உங்களையும் பிளாக் பண்ணிட்டு போயிடுவோம். அது எல்லாமே அடுத்த சேனலுக்காரங்க பொறாமையில் பண்ணுறாங்கன்றது எனக்கு தெரியுதுங்க. சப்போஸ் ஒரு நார்மலாக இருக்கவங்க, kl எடுத்து யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, கமெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பார்த்துட்டு ஒரு பத்து வீடியோ பார்த்துட்டு எந்த மாதிரி கொடுத்துருக்கோம், டைமிங்கு, ஸ்க்ரீன்ஷாட்டு இதெல்லாம் பாருங்கள். ஒவ்வொரு ட்ரிப்பும் நான் சொல்ல முடியாதுங்க. ஸ்க்ரீன்ஷாட்டில் போய் டைம் பாருங்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. சப்போஸ் நீங்கள் பார்க்கல பண்ணிட்டீங்க, நம்ம எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு தெரியும். ஏன்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கு முன்னாடி வந்து நம்ம அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை போட்டுறோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கு அப்புறம் இப்படி ஒரு ஸ்க்ரீன் இதை எடுத்து போடுறோம். என்ன டைமுக்கு எடுத்து போடுறோன்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். எம்சி guessing குரூப்பில் இருக்கிறவங்க கொஞ்சம் ஒரு மனிதாபிமானத்தில் வந்து இல்லைங்க அவர் இத்தனை மணிக்கு கொடுத்துருந்தாருன்னு சொன்னால் தப்பு கிடையாது. நீங்கள் பயன்படுத்துங்க, பயன்படுத்தாமல் போங்க, அது ரெண்டாவது விஷயம். அப்படி ஒரு நெகட்டிவ் கமெண்ட் வரும்போது பாசிட்டிவாக உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சவங்க அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறேன். அதுக்கு முன் வாங்கன்னு சொல்கிறேன். ஒரு லைக் பண்ணுங்க அப்படின்றது நம்ம கெஞ்சி தான் கேட்குறோம். சரிங்களா? நம்ம நல்ல ஒரு வின்னிங், நல்ல ஒரு guessing கொடுக்குறோம், நல்ல ஒரு Success Rate. சரிங்களா? மாதத்தில் பதினஞ்சு ஏபிசி ஃபுல் வின்னிங் யார் கொடுப்பாங்கன்னு தெரில, கொடுத்தா சொல்லுங்கள், நானும் அவங்கள ஃபாலோ பண்ணுறேன். அந்த மாதிரி கொடுக்கும்போது ஒரு மதிப்பளிக்கிற விதமாக தான் லைக் பண்ண சொல்கிறேன். அதே பண்ண மாட்டேன்றீங்க. அதை பண்ணாதனால தான் வீடியோ போடாமல் இருக்கும்.
இப்போ இன்னும் பார்த்துட்டு ஒரு பத்து நாள் பார்த்துட்டு நம்ம இனிமேல் வந்து எம்சி guessing குரூப்லேயே வீடியோவை கூட நம்ம கொடுக்குறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்க. ஷார்ட்ஸ் மாதிரி நம்ம போட்டுடலாம் யூடியூப் சேனல். ஏன்னா நம்ம ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் மெனக்கெட்டு போய் வீடியோ எடுத்து போகிறது எவ்வளோ வந்து இதாக இருக்குன்றதை உங்களுக்கு புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன் நான். இதாங்க மிஷின் நம்பர் வந்தப்புறம் எடுத்து கொடுத்த guessing பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எட்நூற்றி எழுபத்தெட்டு, எட்நூற்றி நாற்பத்தெட்டு, எட்நூற்றி எட்டு, எட்நூற்றி ஐம்பத்தெட்டு இதெல்லாம் மார்க் பண்ணியிருக்கோம். ஏபிபிசிஎஸ்சில் மொதல் நம்பராகவே எட்டு எட்டு கொடுத்துருக்கோம், ஏழு எட்டுமே கொடுத்துருக்கோங்க. அந்த பவரில் தான் மிஸ் ஆயிருக்கு. சரிங்களா? மூணு எட்டுமே நம்ம கொடுத்துருப்போம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரிங்களா? அந்த மாதிரி தான் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் ஏபிசி மிஸ் பண்ணியிருக்கோம். ஆனாலும் ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கிருக்கோம். சரிங்களா? முதல் நாள், இந்த மாதத்தோடைய முதல் நாள், நேற்று லீவுங்க, அதுக்கு வீடியோவும் போட்டிருந்தோம். நல்லா பார்த்துக்கோங்க, guessing வீடியோவும் போட்டிருந்தோம். இன்றைக்கி வின்னிங்கும் வாங்கி கொடுத்துருக்கோம். என்றைக்கெல்லாம் வீடியோ போகிறோமோ அன்றைக்கெல்லாம் வின்னிங் வரும்னு சொல்லியிருக்கோம். வந்திருக்கு, சொல்லி வச்சு தான் தட்டி தூக்கியிருக்கோம். அதே தான் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன், வீடியோ போகிற அன்றைக்கெல்லாம் வின்னிங் வரணும். நம்ம டெய்லி வீடியோ போனால் எங்களை கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணுங்கன்றோம். உங்கள்கிட்ட வந்து நம்ம காசை பணமாக எதிர்பார்க்கறதுல ரெண்டே ரெண்டு ஃப்ரீயாக பண்ணக்கூடியதான். ஒன்று லைக் பண்ணுங்கள், இன்னொன்று உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். கொஞ்சம் பொதுநலமாக யோசிச்சு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எங்களை கொஞ்சம் வந்து நீங்கள் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுறதுக்காக லைக் பண்ணி கொடுங்க. சரிங்களா? என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக வீடியோ போட்டுடலாம். அதேமாதிரி நம்ம வீடியோ பார்க்குறவங்க நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் எம்சி guessing குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். அப்போ தான் வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ண வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். வீடியோ போடல அப்படின்னா எம்சி guessing குரூப்பில் கொடுக்குற ஸ்க்ரீன்ஷாட்டையும் guessing-ஐயும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் எட்டு, ஒரு மாஸ் வின்னிங் சிங்கிள் போர்டில் தட்டி தூக்கி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் ஏபிசி த்ரீ நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபத்தெட்டு, எட்நூற்றி நாற்பத்தெட்டு, முந்நூற்றி இருபத்தெட்டு, இரநூத்தி இருபத்தெட்டு, எட்நூற்றி எட்டு இந்த மாதிரி கொடுத்துருந்தோம். சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. ஏபிபிசிஎஸ்ல எட்டு எட்டு ரெண்டு எட்டு கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங் மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுக்கும். போர்டு வச்சு விட்டுப்பட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எம்சி guessing குரூப் எல்லா மாதமும் நாலாம் தேதியோட க்ளோஸ் ஆயிரும். எல்லோரும் அதை பயன்படுத்திக்காங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you. இந்த மாதத்துக்கு பதினாலு வின்னிங் கொடுத்துருக்கோம். வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ்.